அண்மை செய்தி. ஆத்தூர் அருகே குப்பை கொட்டுவதில் ஏற்பட்ட தகராறில் லாரி ஏற்றி கொல்ல முயற்சித்த விவகாரம் தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அம்மா பாளையத்தில் லாரி ஏற்றி கொலை செய்ய முயன்ற விவகாரத்தில் மேலும் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். லாரி ஏற்றி கொல்ல முயற்சி செய்ததில் தற்போது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அம்மாபாளையத்தில் லாரி ஏற்றி கொலை செய்ய முயன்ற விவகாரத்தில் மேலும் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் பாபு வழங்க கேட்கலாம். வணக்கம் பாபு. தற்போது லாரி ஏற்றி கொல்ல முயற்சி செய்த வழக்கில் தற்போது மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் விசாரணைகள் எப்படி நடைபெற்றிருக்கு, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக பிரியங்கா. அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அம்மம்பாளையம் நடுத்தெரு பகுதியை சேர்ந்த மகேந்திரன் மற்றும் அவரது மனைவி அனிதா மற்றும் அதே தெருவை சேர்ந்த ரவி மனைவி அன்பரசி ஆகிய இருவருக்கும் ஏற்கனவே குப்பை கொட்டுவதிலும் மற்றும் சாலையோரம் கார் நிறுத்துவதிலும் ஏற்கனவே பிரச்சனை இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த நேற்று முன்தினம் வந்து ஏற்பட்ட வாய்த்தகராறு காரணமாக அன்பரசியின் மகன் பூபதிக்கு ஆதரவாக அவரது உறவினர் பாலமுருகன் என்பவர் அவரது லாரியை எடுத்து வந்து அனிதா குடும்பத்தின் மீது ஏற்றி கொலை செய்ய முயற்சி செய்துள்ளார். அப்போது அங்கிருந்த பெண்கள் அதிர்ஷ்டவசமாக அருகே சென்றதால் விபத்து எதுவும் ஏற்படாத நிலையில் அங்கு சாலையின் ஓரம் நிறுத்தப்பட்டிருந்த கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் கார் முன்பகுதி நொறுங்கிய நிலையில் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக நிலையில் பூபதி மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் இதில் காயமடைந்த அனிதா ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் லாரி ஏற்றி கொலை முயற்சி செய்த பாலமுருகன் மற்றும் ஆத்தூர் ஊரக போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் நேற்று அன்பரசி மற்றும் பூபதி அவரது உறவினரான கதிரவன் உள்ளிட்டோர் மீது கொலை முயற்சி வழக்கு, பொது சொத்து சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட நான்கு பிரிவின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள நான்கு பேரையும் தற்போது தீவிரமாக தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அதாவது வந்து ஒரு குப்பை மற்றும் அப்பகுதியில் கார் நிறுத்துவதற்கான ஏற்பட்ட பிரச்சனையில் லாரி ஏற்றி கொலை முயற்சி செய்த சம்பவம் அம்மம்பாளையம் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. பிரியங்கா.
பாபு, உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.